கூர்கொண்ட வேலனைப் போற்றாமல் ஏற்றம் கொண்டாடுவீர்கள். போர்கொண்ட காலன் உமை கொண்டு போம் அன்று பூண்பனவும் தார்கொண்ட மாதரும் மாளிகையும் பணச்சாளிகையும் ஆர் கொண்டு போவர் ஐயோ கெடுவீர்னும் அறிவின்மையே.
பொருள்: கூர்மையான வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானைப் போற்றாமல் உங்கள் மனை மாட்சி, நிதி, அணிகலன் ஆகியவற்றின் மிகுதியைப் பற்றி பெருமை பாராட்டிக் கொண்டாடும் மனிதர்களே, போர்த் தொழிலையே மேற்கொண்டுள்ள இயமனுடைய மந்திரியாகிய காலன் என்பவன் உங்களைக் கொண்டு போகின்ற அந்த நாளில் நீங்கள் அணிந்து கொள்கின்ற ஆபரணங்களையும் பூமாலையை அணிந்துள்ள பெண்களையும் மாளிகை போன்ற வீட்டையும் பணப்பையையும் யார் எடுத்துக் கொண்டு போவார்கள்? ஐயோ, உங்களின் மூடத்தனத்தாலேயே நீங்கள் வீணே கெட்டுப் போகின்றீர்களே.